ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. மில்லியனு லேக்ஸ் எல்லாம் போயிருக்குது. அதுக்கப்புறம் 50,000 20,000 குறைஞ்சிட்டே வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1000 வியூஸ் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்னே தெரியல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோ போகிறத நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த விலாக் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே ஒரு விலாகு தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே டவுனுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கடைக்கு கொஞ்சம் தூரமாக போக வேண்டி இருக்குது. அதனால் நாங்கள் மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி டவுனுக்கு போயிட்டு அரிசி மளிகை சாமான்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். அதுக்குள்ளே பசங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க ஸ்கூல்லேருந்து. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவும் அம்மாவும் வெளியே போயிட்டு வந்தாங்கன்னாவே நான் போய் அந்த பையை தான் திறந்து பார்ப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்தோமோ இல்லையோ எங்கள் பையன் தான் போய் திறந்து பார்க்குறாங்க. எனக்கு பழைய ஞாபகம் தான் திரும்ப வந்துச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தார். பசங்க பார்த்திங்கன்னா எப்போ பாரு குழம்பே வைக்கிறியம்மா, பிரியாணி எதனா செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து வீட்டில் எதுவுமே பிரியாணி அரிசி எதுவும் இல்லை. சரி வீட்டு அரிசியை வச்சே செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 டம்ளர் அரிசி தான் கழுவி ஊற வச்சேன்.
சிக்கனை நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா மேலே வந்து புதினா இலை கொஞ்சம் பறிக்கலான்னு மேலே வந்துட்டேன். நம்மளுக்கு இட வசதியெல்லாம் எதுவும் இல்லை கீழே செடிங்க வைக்கிற மாதிரி. சரி தொட்டியில் தான் அந்த புதினா இலையே வச்சுருந்தேன். ஆனால் அந்த வெயில் பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த புதினா இலை மொத்தமே காஞ்சி சருகாக போயிடுச்சு. சரி இருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அதை தான் அறுத்துட்டு இருந்தேன். சரியான வெயிலுங்க. காற்றா அடித்தாலுமே அந்த வெயில் மட்டும் எங்கேருந்து தான் கொளுத்துதுன்னே தெரில. அப்படி ஒரு வெயில் காஞ்சிட்டு இருக்குது நம்ம ஊரில். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி போய் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பசங்க பார்த்திங்கன்னா ஒரே ஹெல்ப்பு கூட பண்ண மாட்டாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிறதே இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவில், நீயே செஞ்சுக்கோ போம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அந்த ரிமோட்டை எடுத்துகிட்டு சண்டை கட்டிட்டு ரெண்டு பேரும் பொம்மை சேனலை வச்சுட்டு பார்த்துட்டே உக்காண்ட்ருப்பாங்க. சரி நம்மளும் அந்த ஒரு நாள் இருக்கிற லீவில் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு நானே தான் செஞ்சுட்டு இருந்தேன். அது என்னமோ தெரியலங்க, நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தாலே இந்த கரண்ட்டு கூட பொறுக்காது போல், போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. சரி கரண்ட் இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இஞ்சி பூண்டு தான் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, ஸ்டார் பூவெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏலக்காய் போட மறந்துட்டேன், அதனால் 2 ஏலக்காயும் சேர்த்து அது கூடவே நல்லா வதங்க விட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அந்த வதங்கத்தில் தான் நல்லா பிரியாணியோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்க விட்டு தக்காளியும் நான் கூட ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா வதங்க விட்டுட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 கிலோ கறி எடுத்துருக்கிறேன். அதுக்கு அளவாக தான் எல்லா பொருளும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதலே போட்டோம்னா அது ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிடுது. அதனால் தக்காளி சேர்த்துட்டு தான் இஞ்சி பூண்டு சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்க விட்டுருவோம். வதங்க விட்டு அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்க விட்டுட்டு உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கினேன். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூனு தயிர், கெட்டி தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துருக்குறேன். ஏன்னா தக்காளியும் ஒரு 4 தக்காளி சேர்த்ததுனால புளிப்பாயிரும். அதனால் புளிக்காத தயிர் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் இன்னொரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். புதினா கொத்தமல்லி நல்லா சுருண்டு வந்த உடனே சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு 10-15 நிமிஷம் மூடி போடாமல் கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். பாதி கறி இதுலேயே வெந்துடும் பாதி. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது வீட்டு அரிசின்றதுனால ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே அரிசியை கழுவி வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அரை லெமனை விட பாதி எடுத்துருக்கிறேன். அதையும் புழிஞ்சு விட்டு நல்லா கிளறி விட்டு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மேலால் தூவி மூடி போட்டு வச்சிட்டோம்னா விசில் வந்தவுடனே பிரியாணி ரெடி ஆயிரும்.
விசிலெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கமகமன்னு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி மட்டும்தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். முட்டை இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து வீட்டில் முட்டை எதுவும் இல்லை. அதனால் அதையே வச்சு மேனேஜ் பண்ணி சாப்பிட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கடையிலேருந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நானும் பசங்களும் மட்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டு அப்படியே ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சந்தைக்கு போகலான்னு சொல்லி மேலே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுவோம். மழை வர மாதிரி இருந்துச்சு. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுவோன்னு சொல்லி ஒரு 2 மணி நேரத்துலேயே சீக்கிரம் காஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு வெயில் கொடுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மேகமெல்லாம் சூழ்ந்துன்னு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. சரி சந்தைக்கு போகலான்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம்.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சந்தை போடுவாங்க. நாங்களும் வாரம் வாரம்லாம் போக மாட்டோம், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் போவோம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தார். என்னை விடவே அவர் நல்லா காயெல்லாம் பார்த்து பார்த்து நல்ல காயே வாங்குவார். அவர் பார்த்திங்கன்னா நல்லா பேரம் பேசி வாங்குறதெல்லாம் நல்லா வாங்குவார். நானெல்லாம் எந்த வியாபாரம் பேசாமல் அப்படியே என்ன ரேட்டோ அதை வாங்கிட்டு வந்துடுவேன். காயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் சந்தையில். வீட்டுக்கிட்ட வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கின மாதிரியே இருக்கும். வேனில் எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் வாங்குறதில்ல. இருந்தாலும் இந்த மாதிரி சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். அவ்வளோதாங்க, இதோட இந்த விலாக் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய் பாய்.